ரவுடிகளை வச்சு செய்யும் varunkumar IPS operation Agazhi என்ன நடக்குது அதுல அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் ஆபரேஷன் அகழியில் சிக்கிய சாத்தனூர் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு தொடர்புடைய இடங்களில் சம்பந்தமில்லாத ஆவணங்கள் சிக்கியிருக்கு. திருச்சி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள்ல பொதுமக்களை மிரட்டி நில அபகரிப்பு செய்து வரும் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக மாநகர காவல் ஆணையர் காமினி, திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் குமார் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டே ஆகியோருடைய உத்தரவின் பேர்ல பதினான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு நான்கு பெயர் பட்டியல்கள் தயாரிக்கப்பட்டு ஆபரேஷன் அகழியின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்களுடைய வீடு மற்றும் அலுவலகங்கள் அவர்களுக்கு தொடர்புடைய இடங்கள்ல சோதனைகள் நடத்தப்பட்டு பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு அவங்க கைதும் செய்யப்பட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் வழக்குல தலைமறைவாக இருந்து வரும் சாத்தனூர் அண்ணாமலை தொடர்புடைய அலுவலகம், அண்ணாமலையினுடைய பினாமி சாத்தனூர் ராஜ்குமார், அண்ணாமலையோடு திருமணம் கடந்த உறவில் இருந்து வரும் கே கே நகர் திருவள்ளுவர் தெருவில் வசித்து வரும் மீனாட்சின்னு இவங்க இத்தனை பேரினுடைய அலுவலகம் மற்றும் வீடுகள்ல தனிப்படையினர் சோதனை செய்த போது சாத்தனூர் ராஜ்குமார் வீட்டில் அவருக்கு சம்பந்தம் இல்லாத பதினேழு பத்திர ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மீனாட்சி என்பவருடைய வீட்டில் சம்பந்தம் இல்லாம பத்து பத்திர ஆவணங்களும் எழுபது சவர நகை மற்றும் பதினெட்டு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரம் ரூபாய் கணக்கில் வராத பணமும் இருந்ததால திருச்சி வருமானத்துறையினருக்கு தகவல் தெரிவித்து வருமான வரித்துறை அதிகாரிகள் முத்தலிஃப் என்பவரது தலைமையிலான வருமான வரித்துறையினர் பணம் மற்றும் நகை ஆகியவர்களை கைப்பற்றியிருக்கிறாங்க. மேலும் ஆபரேஷன் அகழி துவங்கும் போது ஒரு பெரிய லிஸ்ட் தான் இருந்தது. ஆனா பத்திரிகையிலிருந்து வந்த செய்தியின் காரணமா ஏற்பட்ட விழிப்புணர்வால நிறைய மனுதாரர்கள் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை அணுகியிருக்காங்க. குறிப்பா புதன்கிழமை குறைதீர்ப்பு முகாம்ல பெற்ற மனுக்களினுடைய தகவலின் அடிப்படையில லிஸ்ட் தயாரிக்கப்பட்டு அதற்கான ஆயத்த பணிகளும் நடந்துட்டு இருக்கதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சாத்தனூர் அண்ணாமலையை மிரட்டக்கூடிய வகையில அடுத்தடுத்து இது போல யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதின் வகையில ஆபரேஷன் அகழிக்கு கீழே பதிவு செய்யப்பட்ட வழக்குகள்ல இருந்து தலைமறைவா இருக்கிறவங்க எல்லாரையும் தனிப்படை அமைத்து விரைந்து கைது செய்வேன் அப்படின்னு திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் வருண்குமார் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நில உரிமையாளர்களை யாராச்சும் கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு செய்யும் நபர்கள் யாராவது தேவையில்லாம மிரட்டிட்டு இருந்தீங்க, அது மட்டும் இல்லாம சரித்திர பதிவீடு குற்றவாளிகள் நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ மிரட்டுனீங்க அப்படின்னா அந்த ஆடியோ வீடியோ சிசிடிவி ஆதாரத்தோட புகார் அளிச்சாங்க அப்படின்னா அதோட அவங்களுடைய கதை முடிஞ்சது, அவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு ரொம்பவே தீவிரமாக இந்த ஆபரேஷன் அகழியில சினிமா பாணியில varunkumar ஐபிஎஸ் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த வழக்கு சம்பந்தமாக ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த ஆபரேஷன் அகழியில் தேடப்படும் குற்றவாளிகள் எல்லோருமே இப்ப பயந்து எங்க ஓடி ஒடியறதுன்னு தெரியாம ஓடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. திருச்சி மாவட்ட மக்கள் மத்தியில இது பெரும் வரவேற்பு பெற்றுக் கொண்டிருக்கு.